ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
நான் சரஸ்வதி விஜய்.
ஸோ இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான நாங்கள் தரிசிச்சிட்டோம். எவ்வளோ நேரம் ஆச்சு, எவ்வளோ கூட்டம், எப்படி இருந்துச்சு, இப்போ போகிறதுக்கான கரெக்ட் டைமாக, எங்கே ரூம் போட்டோம், எப்படி ரூம் போட்டோம், எந்த ட்ரெயினில் போனோம், திருச்சியிலேருந்து எப்படிலாம் ட்ராவல் பண்ணோம், அதுதான் இன்றைக்கான பிளாக். வாங்க வீடியோக்குள்ளே. திருப்பதி மலை ஏறுறதுக்கு கிளம்பிட்டோம். என்ன விஷயம்னா, எங்கள் அம்மா ஆசை ஆசையாக ஒரு புது வேட்டி சட்டை எடுத்தது, ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது போடாமல் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சாங்க. சரசுக்கு வந்து ஆஃப் சாரி பாவாடை தாவணி எடுத்து வச்சாங்க.
பாவாடை தாவணி.
பிரசித்த ரோமாவுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் வியர் எடுத்து கொடுத்தாங்க.
அவளுக்கும் வந்து பாவாடை தாவணி.
அம்மு வந்து என்ன பண்ணா, இதெல்லாம் போட்டு நீங்கள் எப்படி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கலப்பு கலப்புனா. நானும் யோசிச்சு பார்த்தேன், அதை போட்டு சரசு ஒரு மாதிரியாக இருக்குது, அன்கம்ஃபர்டபுள். ஏன்னா அவன் வந்து ட்ரெடிஷ்னலாக போடாமல் இவன் போட்டால் இவளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகணும் வேண்டான்னு. கடைசியில் என்னையும் வேட்டி சட்டை போட வேணாம், இதே போடுங்கன்ட்டாங்க.
அம்முனால வந்தது. அவ என்ன பண்ணா, அவ வந்து நான் சுடிதாரோடயே விட்டுருவேன்ட்டா.
ஆமாம்,
அவ எதுவும் சாரிலாம் கொண்டு வரல, வேற ஜிமிக்கி குமுக்கிலாம் கொண்டு வரல.
நான் நிறைய இன்னும் நார்மல் ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அந்த வேட்டி சட்டெலாம் எடுத்துகிட்டு வரல.
ஆமா, ஆனா நாங்க மட்டும் கோமாளி மாதிரி போடக்கூடாதுன்னு மாத்திட்டோம்.
அதனால் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். எங்கள் அம்மா பார்த்தா இது எதுக்கு குழப்பத்து, இதை நாங்கள் 2 பெட்டியில் எடுத்து வச்சோம், ஒரு பேக்கில் எடுத்து வச்சிடலாம்னு இந்த வீடியோ பார்க்குறப்ப எங்களை திட்டுவாங்க. அதை வந்து எங்களை திட்டாதீங்க, உங்கள் பொண்ணை திட்டிக்கிங்க, உங்கள் பொண்ணை திட்டிங்க, அவள் தான் காரணம், உள்ளே ரெடி ஆகிட்டு வேணாம் போய் பாடுறான்.
பட் திட்டினா தொடச்சுப்போ. இதோ எங்க ரூம். நம்மள வெளில வச்சு சாத்திட்டாங்க.
இதான் எங்கள்
அப்புறம் தொடங்க தட்டுங்கோ.
இங்கே வந்து ரூம் வந்து ஃப்ரீயாக தான் புக் பண்ணுறோம், எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆனா நீட்டா இருக்கு, பைசாவும் கம்மி.
ஆமாம்,
ஏங்க
ஏய், என்னைய போட்டோ மட்டும் எடுங்க.
ஏய் அழகா இருக்கியே.
போட்டோ எடுங்க. No video, photo.
Video எடுத்தாச்சு, அழகா இருக்கு. ரோமோ ரெடி ஆயிட்டியா? ஹாய் டாக்கு,
என்னாச்சு தங்கம்
எடுத்து வரேன். கியூட்டா இருக்கீங்களே எல்லாம். ஏய் மித்து ஹாய் சொல்லு. ஹாய்.
பேசுறேன்.
இப்ப வந்து நாங்க மலை ஏறுறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு வழியா எல்லாம் ரெடி ஆயிட்டோம். 8 மணிக்கு வந்து டிக்கெட் போட்டிருக்காரு. மணி இப்பயே 6:30 ஆயிடுச்சு. 7:30 ஆயிடும் மேல ஏற கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்பளும் வேகமா போகணும்.
கொஞ்சம் லேட்டாக போனாலும் சீக்கிரம் பார்த்துடலாம்.
அப்படியா?
அதான் எவ்வளோ லேட்டாக போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்துடலாம்.
இது என்ன கணக்கு?
அதாவது 8:30 8 9 o'clock போனால் அந்த கியூ சீக்கிரம் போயிடும்னு சொல்கிறேன்.
டிக்கெட் டைம் என்ன?
8:30. இதுவே டெசர்ட் சஃபாரி போகிற மாதிரி தான் இருக்குது, ட்ரெக்கிங் போகிற மாதிரி.
ஐயோ ஆமா, இதுல வேற என் வீட்டுக்காரர் ஜீப்ல வேற கூட்டிட்டு போறேன்றாரு. எனக்கு கடவுள் எல்லா கடவுளையும் வேண்டிட்டு இருக்கேன், ஜீப்
அங்கே ஜீப்பு தான் நிறையா இருக்கு.
அது
எல்லாமே ஜீப்ல போறதுக்கு சரியான பயம். சரசு முஞ்சலா இப்போ பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்கிட்டு இருக்கா. ரோமா பாரு, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த குழந்தைய பாரு, இந்த பச்சை குழந்தைய பாரு, தைரியமா உட்காந்துருக்கு. நாங்க வந்து ஒரு ஆளுக்கு ஜீப்புக்கு 120, பஸ்ஸுக்கு 140. நாங்க தனியா ஒரு ஜீப் எடுத்துக்கிட்டோம், ஃப்ரீயா போலான்றதுக்காக, கச கசன்னு இல்லாம ஜாலியா போறதுக்கு. டாக்ஸியை கேள்வி எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
அது இடைஞ்சலா இருக்கும்.
சரசு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அழுதுவா போல விட்டா சரசு. எப்பயுமே தைரியமா இருங்க. அது பேர் என்ன, ரோலர் கோஸ்டர் போனீங்களா டெசர்ட் சஃபாரி, அந்த மாதிரி தான். சரசு அம்முலாம் ஜீப்பில் வேண்டவே வேண்டான்னாங்க. நானும் நிறைய தான் சரி வாங்க போகலாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதை இதையும் சொல்லி கூப்பிட்டு போயிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைங்களா இருக்காங்க கூப்பிட்டு போகிறது கொஞ்சம் சேஃபானு யோசிச்சாங்க. பட் குழந்தைங்களாம் ஏறணுன்னே நல்லா தூங்கிட்டாங்க. பத்திரமா தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா அவங்க ரெகுலராக டிரைவ் பண்ணுறதுனால. நடுவில் ஒரு செக்கிங் இருந்துச்சு. செக்கிங் முடிச்சுட்டு திருப்பி மலையேற ஆரம்பிச்சிட்டோம். சரசுக்கு என்ன கோவம்னா தூங்க முடியாது, எப்படி நான் ஜீப்பில் தூங்குறதுன்னு தான் அவளுக்கு ரொம்ப கவலை. பட் எனிவேஸ் நல்லா தூங்கிட்டா. தூங்கி எந்திரதுக்குள்ள நம்ம கரெக்டாக திருமலைக்கு ஒரு 8, 8:15க்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை திருப்பதி வந்திருக்கேன். ஒன்றா பஸ்ஸில் வந்திருக்கேன், இல்லைன்னா நான் காரில் வந்திருக்கேன். ட்ரெயினில் வந்து ஜீப்பில் மாற்றி ஃபேமிலியோட வர்றது வந்து ஃபஸ்ட்டு டைமிங்க. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரோமா ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரதுனால பர்சனலாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு ஜீப் ரைடு. ரோமா தூங்கி இப்போ தான் எந்திரிக்கிறா.
அப்படிதான் போட்டிருக்கு.
நாங்கள் வேக வேகமாக நடந்து போயிட்டுருக்கோம். மணி 8 ஆயிருச்சு.
எப்படி பேக் இல்லாம முடியும்?
அது மட்டும் இல்லாமல் சரியான குளிர். சரசு தெளிவாக ஹூடி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டா. பட் எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. கூட்டம் சரியான கூட்டம் இன்னைக்கு, பார்த்தாலே பயமாக இருக்குதுன்னா. ஜென்ரல் தரிசனா? ஏன் நரேன் ஜென்ரல் தரிசனம்? அது
அது ஜென்ரல் நினைக்கிறேன்.
ஜென்ரல் தரிசனம் பாருங்க எவ்வளோ கூட்டம். சவுண்டு கேட்குதா வைப்பு? செருப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறது கூட இடம் இல்லை. ஃப்ரீ டோக்கன்லாம் நாங்கள் வெளியில் விட்டுட்டு வந்திருக்கோம். ஏறமா ரோமாவுக்கு ரொம்ப குளிர், அதனால ஹூடி போட்டுக்கிச்சு. க்யூட்டாக இருக்கடா செல்ல. முத்த கொடு, முத்த கொடுக்கண்ணே. உங்களுக்காம்பா ரோமா டேபிளாக அடிக்கடி உங்களுக்காமான்னு சொல்லிக்கிறது, இல்லைன்னா உங்களுக்கிட்டே இருக்கும்.
ஜாலியா
இல்ல எங்க நாமத்தை அம்மா நாமத்தை போட்டு வேணாதான் எல்லாமே நடக்கும்.
நீ போட்டியா? அழகா இருக்கே. நீ போட்டதுக்கு இப்படி ஒரு பிட்டா.
திருச்செந்தூர்ல ஒரு வேலு போட்டோம், இங்க வந்து நாமம் போட்டிருக்கோம்.
ரோமா எங்க?
இதெல்லாம் ஒரு ஜாலியா இருக்கும்.
ஆமா, அங்க என்ன போட்டோம்?
திருச்செந்தூர்ல வேல் போட்டோம்ல, பட்டை போட்டோம்.
பட்டை போட்டோமோ? எத்தனை பிரிட்ஜ் வருதுங்க.
பிரிட்ஜு மேல பிரிட்ஜு. வா ரோமா.
துபாய் செருப்பு ஒழுங்கா கண்டுபிடிச்சு எடுத்து கொடுக்குறீங்க. அம்மு கூட நாமம் போட்டா.
அப்படியா?
ஆமா,
A few moments later.
7:30 மணிக்கு உள்ளே போனாங்க. வெளில வரப்போ மணி 12:30 ஆச்சு. 12 to 3 வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாது. மறுபடியும் 3 மணிக்கு தான் டிரான்ஸ்போர்ட்டேஷனு. ஃபோனெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஃபோன்லாம் உள்ள அலௌடு கிடையாதுனால நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துட்டோம். ஃபோனை கலெக்ட் பண்ணிட்டு ஒரு வண்டி புக் பண்ணிட்டோம். 1:30 மணிக்கு அவங்க நம்ம பிக்கப் பண்ணிக்கிறேன் இருக்காங்க. ஜீப்லேயே வந்த மாதிரியே. ஏன்னா பஸ்ஸில் பிடிச்சி மறுபடியும் பஸ் ஸ்டாண்ட் போய் ரூமுக்கு போகிறதா ரொம்ப டாஸ்க்கு. பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்கனால நேராக ஒரு வேனை பிடிச்சி இறங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே பசிக்குதுன்னு சரசு கோபி ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் சாப்பிடலாம், ஏன்னா எனக்கும் கொஞ்சம் பசிக்குது. இப்போ பாருங்க, நைட்டு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது திருப்பதி. இது நியர்லி ஒரு 7 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திருப்பதி திருவண்ணாமலையெல்லாம் எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கார் சேலத்தில், அவரோட வந்தோம். அத்தை எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா இப்போ இருந்தார், எங்கள் மாமாவும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ இல்லை எங்களோட. பட் எனிவேஸ் எல்லாமே ஒரு மெமரிஸ் தான், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இந்த ட்ரிப்பு. இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் இருக்குது இந்த மாதிரி. அடுத்த மாதம் ஒரு சூப்பர் ட்ரிப் வச்சுருக்கேன். என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்மளும் போய் சாப்பிடலாம், இல்லைன்னா எதுவும் கிடைக்காம போயிடும். இங்க பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
ரோமா என்ன பார்த்துட்டு இருக்க?
நீங்க சாப்பிட்டு பாக்குறீங்களா?
சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருக்கா நரேன்?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ரோமா என்ன வேணும்? ஸ்லைமா? ரொம்ப நாளா நீ கேட்கவே வேணாம் ஸ்லைமை. குரங்கு வந்து தானும் கெட்டு வனத்தையும் கெடுக்குன்ற மாதிரி எல்லாம் செவனேன்னு இருக்காங்க. சரசு நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸ்ன்னு வாங்கி வாங்கி ஒவ்வொருத்தங்களும் சாப்பிட வச்சு டெம்ட் ஏற்றி அவன் உடம்ப கெடுத்துக்கிறது இல்லாமல் எல்லாத்தையும் வேற உடம்பு கெடுத்தேன்.
இந்தா
அதெல்லாம் நம்பாதீங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் சாப்பிடல.
நீங்க சாப்பிட்றப்ப எடுக்காம நான் சாப்பிட்றப்ப மட்டும் எடுக்கிறீங்க.
ஜீப்ல நாங்கள் ஏறிட்டோம். செருப்பு விட்ட இடத்துல வந்து அண்ணன் கரெக்டாக இறக்கி விட்டாங்க. செருப்பு பிக் பண்ணிட்டோம். சரியான குளிர். அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணன் செட்டப் பண்ணுறாங்க, ஃபுல்லாக கவர் பண்ணி பக்காவாக 1 hour rest எடுக்கிற மாதிரி. அதுக்குள்ளே நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ரெஸ்ட் எடுத்துட்டு கீழே இறங்கி நரேன் சரசு பிள்ளைங்கள ரூமில் விட்டு நான் ஆன்ட்டி அதுக்கப்புறமேட்டு அம்மு 3 பேரும் அலமேலு மங்காபுரம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். Let's go with the flow, அதான் பிளான். சரசு தூங்குறியா? இருக்கிறதுல செம கடுப்பாக இருக்கிறது சரசு தான்.
ஏன்?
ஜீப்புனா பயம், ஜீப்புனா பயம், ஜீப்புனா பயம்.
பரவாயில்ல. என்ன?
குட் மார்னிங்க. 4 மணி ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு ரைடுங்க. எப்படின்னா ஒரு 45 மினிட்ஸு நல்லா டே அசந்து தூங்குவோம். தூங்குறப்ப டக்குன்னு ஒரு டேர்ன் வரும், எந்திரிச்சிருவோம். இப்படி தூங்குற திரும்ப கழுத்து வலிக்க எந்திரிப்பேன். அதே மாதிரி ஓடிச்சு, நல்லா இருந்துச்சு. தரோலி நான் என்ஜாய் பண்ண இந்த ரைடை. ஆனால் மற்றவங்க எல்லாமே நல்லா தூங்கிட்டு வந்தாங்க. ஸோ நானும் தூங்கினேன், பட் அந்த அளவுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக தூங்கலை. அடுத்து நான் சொன்னேன்ல, அலமேலு மங்காபுரம் போகிறோமா இல்லை மறுபடியும் படுத்து தூங்குறோமான்ற அளவுக்கு டயர்டாக இருக்குது. பிளானை போய் அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். ரோமாலாம் நல்லா தூங்கிட்டு இருக்கு.
The next morning.
Good morning. நேற்று சொன்ன மாதிரி எல்லாம் நல்லா தூங்கிட்டாங்க. நானும் தூங்கிட்டேன், எந்திரிக்கவே முடியல, அவ்வளோ டயர்டு. நரேன் வந்து ஆக்சுவலாக 6 மணிக்கு தான் சாயங்காலம் டிக்கெட் போட்டிருந்தாரு. செக்இன் டைம் 12 o'clock அவர் காலையில் 9 மணிக்கு 9:30க்கு ட்ரெயின் மாற்றி கிளம்பிட்டாரு. எங்களுக்கு 3 o'clock train. சரசும் ரோமாவும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலான்னு சொல்லிட்டு நான் மட்டும் ஒரு ஆட்டோ ஹையர் பண்ணி அலமேலு பக்கம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். வந்து சாப்பிட்டு அவங்கள ரெடி பண்ணி கூப்பிட்டு 1 o'clock ரேணிகுண்டால போய் ஏறணும். அதுதான் இன்னைக்கான அவங்கள கூப்பிட்டு போகிற எக்ஸிக்யூஷன். நம்ம பிளான் பண்ணதை ஒன்று நடக்கிறது ஒன்று. நான் சொன்ன மாதிரி நம்ம ரூம்லேருந்து 5 கிலோமீட்டர்ஸுங்க. 150 சார்ஜ் பண்ணாங்க. அப்படியே வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன். ரிட்டனுக்கு 150 கொடுங்கன்னு சொன்னாங்க. சரியான க்ரௌடு. ஃபோன் வைக்கிற இடத்துலேயே இவ்வளோ கூட்டம். நான் செப்பலை வந்து ஆட்டோவில் விட்டு வந்ததுனால ஃபோனை மட்டும் வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டேன்.
50 ருபீஸ் டிக்கெட் எடுத்தேன். ஒரு 45 மினிட்ஸில் சாமி கும்பிட்டேன். நான் எந்த ஆட்டோவில் வந்தேனோ அதே ஆட்டோ வெயிட் பண்ணி ரிட்டர்ன் கிளம்பிட்டேங்க. ரெண்டுக்கும் ஒரே சார்ஜஸ் தான், வெயிட்டிங் சார்ஜஸ்லாம் இல்லை. ஆனால் இங்கே வரப்ப, திருப்பதி வரப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கையில் ஃபோன் எடுத்துகிட்டே வராதிங்க. ஒரு குரூப்பாக இருந்தீங்கன்னா குரூப்பாக திரும்பி போயிருங்க. ஏன்னா அந்த ஃபோன் வைக்கிறது, கலெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பெரிய டாஸ்க்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஃபோனு, இந்த ஸ்மார்ட் வாட்சில் எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறது ஸோ ஃபோர் பெட்டர். இன்னும் சாப்பிடல. அந்த ரோட் சைட் ஷாப்பில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சரஸ் இன்னைக்கு ஒரு ஆந்திரா மெஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் லஞ்ச் சாப்பிட்லான்னு. அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ரோமாவும் சரசும் எந்திரிச்சிருப்பாங்க. அங்கே போயிட்டு நம்ம என்னன்னு டிசைட் பண்ணிக்கலாம். ரோமா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தினைக்கும் உம்பிழுத்துக்கிட்டே இருக்கா இந்த ரோமா பாப்பா.
இப்ப என்ன தெரியுமா பண்ணா, 4 டப்பா மிச்சம் மீதி எடுத்து அதுக்குள்ள அந்த ஸ்டிக்கரை பிச்சு போட்டு தண்ணியை ஊத்தி குப்பையை போட்டு வச்சிருந்தா. சரிங்களா? நாங்களும் விட்டுட்டோம். சரி ஏதோ பண்றா பாவம் விளையாடட்டும்னு விட்டுட்டோம். விளையாண்டு முடிச்சவ என்ன பண்ணுவோம், அதை தூக்கி போட்டு வரணும். அதையும் கையில எடுத்துட்டு வந்தா. நான் வந்து புடுங்கி தூக்கி போட்டு கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு என்னை போட்டு இவ்வளவு திட்டு திட்டுறாங்க இந்த பாப்பா.
பேக் டு திருச்சி. திருப்பதியில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு மீண்டும் ஒரு ஆந்திரா மெஸ்ஸில் போய் சாப்பிட்டுட்டு, பீமாஸ் ஹோட்டல் ஃபேமஸ்ஸு, அங்கே போய் சாப்பிட்டுட்டு, வீடியோவில் பார்த்தது தான், அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ரேணிகுண்டா போகலாம்.
ஆமா, அப்படியா? ஃபேமஸா? Okay. See, what could I do? You are a very good girl. Roma is a very good girl. நேற்று நாங்கள் ஒரு ஆந்திரா மீல் சாப்பிட்டோம். ஆனால் வந்து அது சாப்பாடெலாம் வித விதையாக இருந்துச்சு. அண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து ரொம்பலாம் பிடிக்கல, நல்லா டீசெண்டாக இருந்தது. பட் இன்னைக்கு சாப்பிட்டது எனக்கு வந்து அப்படியே டேஸ்ட்டெல்லாம் அப்படியே நாக்கில் நடனம் ஆடுற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே அப்படியே ஸ்பைஸ் லெவல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ரொம்ப பேரபிள் பண்ண முடியாத அளவுக்கு இல்லை. ஆனால் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து மஷ்ரூம் பிரியாணி வாங்கினாரா, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இவ வந்து திருப்பதிக்கு வரப்ப, ஆமாம், வரப்போ ஃபோன் வாங்கினா இப்போ ஸ்லைம் வேணுமாம்மா, அப்போ தான் சாப்பிடுவாளாம். வர வர ரொம்ப கெட்ட பிள்ளையாகிட்டு இருக்காங்க. ஒழுங்கான பிள்ளையாக தான் இருந்தா, இப்போ ரவுடி பிள்ளையாக மாறிட்டு வரா. பாட்டை பார்த்தீங்களா? என்ன பாட்டுது?
நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தெரியலையா?
பாடுங்கண்ணே.
தெரியலையா? தெரிஞ்சுக்க.
நாங்கள் ரேணிகுண்டா ஜங்ஷனுக்கு 2 o'clock வந்துட்டோம். 3:30க்கு தான் ட்ரெயின். 1 hour வந்து வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணிட்டு பிளாட்ஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ தான் 5th platform வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கோச் வந்து B2, அதுக்கே கரெக்டாக பக்கம்தான், ரொம்ப நடக்க தேவையில்லை.
இடம் வந்துச்சு.
அதனால் அங்கேயே முன்னாடியே நின்றுட்டு இருக்கோம். சரியான தூக்கம், எனக்கு அப்படியே தூக்கம் வந்துட்டு இருக்கு. படுத்தா இழுத்து பிடிச்சி தூங்கிடுவேன். நல்ல சீட்டாக கிடச்சிருக்கு,
ஸ்லீப்பரா?
சீட்டாக கிடச்சிருக்கு. லோயர் அப்பர் ஸ்லீப்பர் தான்.
ஓ அப்படியா? ஏய் சந்தோஷம்.
அதனால் படுத்து தூங்கிட்டே போயிடலாம்.
எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்துட்டு?
9 hours ஆகும்.
9 hours ஆகுமா?
ஓ, அப்ப ஜாலி.
இது ரோமாக்கு ஸ்லைம் வாங்கி கொடுத்தனால பிரச்சனை இல்லை, நோண்டிட்டே இருக்கு.
நைட் ஆயிடுமா நம்ம போறதுக்கு? ஸோ நாங்கள் ஒரு வழியா திருச்சி வந்துட்டோம். திருச்சி காஃபி அது ரோமா அவங்க அப்பா வாங்கின காஃபிக்கு ஒரு போட்டின்னு அவ வாங்கி குடிச்சிட்டா. அவங்க அப்பா வெக்ஸ் ஆயிட்டார், அந்த ஃபுல் டம்ளர் காஃபி குடிய முடியலையேன்ட்டு. நாங்கள் வந்து ஒரு வழியாக டாக்ஸி புக் பண்ணிட்டோம். அந்த டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போனோம். என் பொண்ணு ரெடியாக உட்காந்துருக்கா.
அவனும் தூங்கலையா?
எல்லாம் ஆமாம், தூங்கல, அவ ரெடியாக இருக்கா. ஃபோன் பண்ண அப்பதான் நான் முழிச்சிருந்தேன். நான் தான் மம்மிட்ட சொல்லி எழுப்ப சொன்னேன்னு. 1 மணிக்கு எழுப்ப சொன்னா 1:30 மணிக்கு கால் பண்ணுறாங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். திருப்பதிக்கு சம்மந்தமாக நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன், ட்ராவல் டிப்ஸை. ஆக்சுவலாக 3 மந்த்ஸ் முன்னாடியே தேவஸ்தானம் ஆப்பில் நம்ம தர்ஷன் டிக்கெட், அதுக்கப்புறம் அகாமடேஷன் டிக்கெட் புக் பண்ணிட்டோம்னா ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம ரூம்ஸ் போகிறதுனா தேவஸ்தான ரூமோட காஸ்ட் வைஸ் கூட, ப்ளஸ் வந்து 4 பேர்னா 4 பேர் தான் தங்க முடியும். இங்கே வந்து எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேர் அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கலாம். அது டிபெண்ட்ஸ் ஆன் அஸ். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து திருச்சியிலேருந்து இருக்குது, ப்ளஸ் ரேணுகோடாலேருந்து நம்ம ட்ரெயின் எடுத்துக்கலாம், திருப்பதிலேருந்து ட்ரெயின் எடுத்துக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் அவைலபிலிட்டி, அதை நம்ம புக் பண்ணிக்கணும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்ஷனில் இறங்கி டேரெக்டாக மலைக்கு போகிறனாலும் போகலாம். சப்போஸ் நம்ம தங்களை சேம் டே ரிட்டர்ன் ஆகணும்னா கூட இறங்கி மலை மேலே ஏறிக்கலாம். மலைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்பில் 120 சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸுக்கு வந்து ஏசினா 120, நார்மல் பஸ்னால் 90 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அந்த ஃபிக்ஸ்டு டேரிஃப் தான் வச்சிருக்காங்க. 150 ருபீஸ் மினிமம் ஒரு ஆளாக போனால். 3 பேர் 4 பேர் போனால் பர் பர்சன் 20 ருபீஸ், அந்த மாதிரி டிபெண்ட்ஸ் அண்ட் டிஸ்டன்ஸ் அவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து மேக்ஸிமம் எல்லாமே ஒரே ரேட்டு தான் சொல்கிறாங்க. அதில் நம்மளை வந்து பார்கெயின் பண்ணுறதுக்கு வேலை கிடையாது. ப்ளஸ் நம்மள்ட்ட அதிகமாக வாங்குவாங்க அப்படின்ற ஃபீல் பண்ணுறதுக்கும் வேலை கிடையாது. ஸோ இதுதான் விஷயம். லட்டு வந்து பார்த்தீங்கன்னா பர் டிக்கெட் வந்து ஒரு லட்டு ஃப்ரீ லட்டு, 2 லட்டு அடிஷ்னலாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம 5 பேர் போகிறதுனா 5 லட்டு ஃப்ரீ ப்ளஸ் வந்து 10 லட்டு வாங்கலாம். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இந்த டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்ச உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நிறைய ட்ராவல் வீடியோஸ், நிறைய டிவோஷனல் வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கணும். Take care, bye bye, love you all partners. It's me Vijay.